சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மதுபோதையில் தகராறு செய்த இளைஞர்கள் தம்பதி இருவரை தாக்கி கார் கண்ணாடியை உடைத்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்குடி அடுத்த கோட்டையூர் எழில் நகரைச் சேர்ந்தவர் கணபதி. இவர் தன் வீட்டின் அருகே பைக்கில் அதிவேகமாக சென்ற பதினைந்து வயது சிறுவன் ஒருவரை கண்டித்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சிறுவன் அப்பகுதியில் மதுபோதையில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கும்பல்களிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் தம்பதியின் வீட்டருகே வந்த கும்பல் கணபதி மற்றும் அவரின் மனைவியை தாக்கிவிட்டு வீட்டு வாசலில் நின்றிருந்த கார் கண்ணாடியை உடைத்து தகராறு செய்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் கோட்டையூரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் வெங்கடேசன் மற்றும் சீனிவாசனும் இவர்களுடைய நண்பர்களும் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. கும்பலின் தாக்குதலால் காயமடைந்த தம்பதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தலைமறைவாக உள்ள போதை கும்பலை வலை வீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.